vijay அவர்களுடைய சொத்து மதிப்பு இவ்வளவு இருக்கா அப்படின்னு vijay ரசிகர்கள் எல்லாரும் வாயை பொளந்துட்டு இந்த விஷயத்தை பத்தி தான் பகிர்ந்துட்டு இருக்காங்க. vijay அவர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சோசியல் மீடியால சில செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். vijay அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் ஆடம்பரமான வாழ்க்கை முறையும் தான் இந்திய சினிமால மிகப்பெரிய நட்சத்திரத்துல ஒருவரா அவர் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். சென்னை நீலாங்கரையில அவர் ஒரு பீச் ஹவுஸ் வச்சிருக்காரு. இந்த கடற்கரை பங்களா டாம் குரூஸோட புகழ்பெற்ற கடற்கரை இல்லம் மாதிரி கட்டப்பட்டிருக்கு. நவீன கட்டிடக்கலை, ஒரு வெள்ளை வெளிப்புறம், அமைதியான பீச் அமைப்பு, ஆடம்பரமான வசதிகளை கொண்ட இந்த வீடு வங்காள விரிகுடாவோட அற்புதமான காட்சிகளை பார்க்க முடியும் அப்படிங்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கு. கோலிவுட்ல அதிகமா சம்பளம் பெற நடிகர்கள்ல விஜயும் ஒருத்தர். அவருடைய ஆண்டு வருமானம் நூத்தி ஐம்பதுல இருந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய். இப்போ அதுவும் அதிகரிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. சொகுசு வாகனம் மீதும் விஜய்க்கு எப்போதுமே தனிப்பட்ட காதல் இருக்கு. ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் விஜயோடைய கார் லிஸ்ட்ல அதிக மதிப்புல முன்னணியில இருக்கு. ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல ஆறு புள்ளி ஆறு litre twin turbo V twelve இன்ஜினும் பொருத்தப்பட்டிருக்கு. ஃபைவ் செவன்டி பிஹெச்பி பவரையும் செவன் எயிட்டி என்எம்பி டார்க் திறனையும் வெளிப்படுத்தும். விஜயோடைய கலெக்ஷன்ல எக்ஸ் ஃபைவ், எக்ஸ் சிக்ஸ் ஆகிய ரெண்டு பிஎம்டபிள்யூவும் இருக்கு. vijay அவர்களுடைய கைவசம் இருக்கக்கூடிய மற்றொரு வாகனம் Audi A eight L one point one seven கோடி விலை நிர்ணயம் செய்யப்பட்ட இந்த சொகுசு தான் vijay அவர்கள் அதிகம் பயன்படுத்துறார் அப்படிங்கிற செய்திகளும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் உயரக கார்களையும் வச்சிருக்காராம். vijay ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப அதிகரிச்சுக்கிட்டும் இருக்கு. நீலாங்கரையில ஒரு பங்களா வீடு, சொகுசு கார் அப்படின்னு vijay அவர்களுடைய மதிப்பு சுமார் ஐம்பத்தாறு மில்லியன் நானூத்தி பத்து கோடி அப்படின்னு தகவல்கள் வெளியாகிருக்கு.